எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக 12வது தமிழ் செயல் பகுதியில் புதிய பாடத்திட்டத்தில் இயல் 2ல் விருந்தினர் இல்லம் இந்த பாடத்துலேருந்து நம்ம செயல் பகுதியிலேருந்து வினாடை பார்க்கலாம். விருந்தினர் இல்லம் நூல் குறிப்பு பார்த்திங்கன்னா, ஜலாலுத்தீன் ரூமியின் கவிதைகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலவற்றை ஆங்கிலத்தில் அழகாக மொழியாக்கம் செய்தவர் வந்து கோல்மன் பார்க்ஸ். ஜலாலுத்தீன் ரூமியின் கவிதைகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலவற்றை ஆங்கிலத்தில் அழகாக மொழியாக்கம் செய்தவர் கோல்மன் பார்க்கஸ். அடுத்து அதை தாகங்கொண்ட மீனொன்று என்ற தலைப்பில் என். சத்தியமூர்த்தி தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். இந்த நூலை தாகங்கொண்ட மீனொன்று என்ற தலைப்பில் என். சத்தியமூர்த்தி தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். அத்தொகுப்பில் உள்ள கவிதை ஒன்று பாடப்பகுதியாக வடிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. படிமம், குறியீடு போன்ற அனைத்து உத்திகளும் இக்கவிதையில் மிளிர்கின்றன. அனுதினம் தான் எதிர்கொள்ளும் பல்வேறு உணர்வுகளை நம்முடைய விருந்தாளிகளை எதிர்கொள்ள செய்யும் இக்கவிதை வாழ்வின் நிரந்தரமற்ற தன்மையை குறிப்பால் உணர்த்துகிறது. அனுதினம் தான் எதிர்கொள்ளும் பல்வேறு உணர்வுகளை நம்முடைய விருந்தாளிகளை எதிர்கொள்ள செய்யும் இக்கவிதை வாழ்வின் நிரந்தரமற்ற தன்மையை வந்து குறிப்பால் உணர்த்துகிறது. அடுத்து எல்லாவற்றிலிருந்தும் நல்லவற்றை கற்றுக்கொள்ள எது வளர வேண்டும் அப்படின்னா பண்பாடு. எல்லாவற்றிலிருந்தும் நல்லவற்றை கற்றுக்கொள்ள எது வளர வேண்டும் அப்படின்னா பண்பாடு. அடுத்து விருந்தினர் இல்லம் இக்கவிதை இடம்பெற்றுள்ள நூல் வந்து தாகம் கொண்ட மீனொன்று. விருந்தினர் இல்லம் இக்கவிதை இடம்பெற்றுள்ள நூல் வந்து தாகம் கொண்ட மீனொன்று. அடுத்து புதியதோர் உவமைக்காக அவை உன்னை தூசி தட்டி தயார்படுத்தக்கூடும் இவ்வடி தூசி தட்டி தயார்படுத்தக்கூடும் இவ்வடியில் உவமைக்காக என்ற சொல்லின் பொருள் என்னென்னா மகிழ்ச்சி. புதியதோர் உவமைக்காக அவை உன்னை தூசி தட்டி தயார்படுத்தக்கூடும் இவ்வடியில் உவமைக்காக என்ற நூலின் பொருள் சொல்லின் பொருள் வந்து மகிழ்ச்சி. அடுத்து கோல்மன் பார்க்ஸ் ரூமியின் கவிதைகளை எந்த மொழியில் மொழிபெயர்க்க செய்தார்னா ஆங்கில மொழியில் மொழிபெயர்க்க செய்தார். அடுத்து வருபவர் இலக்கண குறிப்பு வினையால் இணையும் பெயர். வருபவர் இலக்கண குறிப்பு வினையால் இணையும் பெயர். அடுத்து தாகம் கொண்ட மீனொன்று என்ற தலைப்பில் ரூமியின் கவிதையை தமிழில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா என். சத்தியமூர்த்தி. தாகம் கொண்ட மீனொன்று என்ற தலைப்பில் ரூமியின் கவிதையை தமிழில் மொழிபெயர்த்தவர் வந்து என். சத்தியமூர்த்தி. அடுத்து ஜலாலுத்தீன் ரூமி பிறந்த நாடு வந்து ஆப்கானிஸ்தான். ஜலாலுத்தீன் ரூமி பிறந்த நாடு ஆப்கானிஸ்தான். விருந்தின் இல்லம் இலக்கண குறிப்பு வந்து ஆறாம் வேற்றுமை தொகை. விருந்தின் இல்லம் இலக்கண குறிப்பு ஆறாம் வேற்றுமை தொகை. புதுவரவு இலக்கண குறிப்பு வந்து பண்புத்தொகை. வருபவர் வந்து இலக்கண குறிப்பு வினையாள இணையும் பெயர். வந்து சென்று இந்த ரெண்டும் வந்து வினை இலக்கண குறிப்பு வினையெச்சம். புது உறவு வந்து பண்பு தொகை, வருபவர் வந்து வினையால் இணையும் பெயர், வந்து சென்று வினையெச்சம். தொடர்ச்சியாக முழுமையாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Group 2, group 2A, TNPSC groups எழுத எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. புது ஐடிகளும் வந்து நீங்கள் வந்து என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரணும்னா மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு நீங்களும் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லோரும் பயன்பெற வேண்டுகிறேன். நாளைக்கு நம்ம செயல் பகுதியில் மறுபடியும் இதில் உள்ள தொடர்ச்சி வந்து நம்ம நாளை பார்க்கலாம். நன்றி.